அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஹ்சானின் இலா யௌமித்தீன் அம்மாபாத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியதன் பின்னால், கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் எமதுடைய உள்ளங்களிலே நபித்தோழர்களை பற்றிய உயர்ந்த எண்ணங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்களை பற்றிய வீணான விமர்சனங்களை நாம் இறங்கிக் கொள்ளக்கூடாது. எங்களுடைய நாவுகளை அவர்கள் விஷயத்தில் நாம் கண்ணியமான ஒரு நிலைப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். அவர்களை குறை சொல்கிற விதத்தில் பேசிவிடக்கூடாது என்கிற அடிப்படையிலே நபித்தோழர்கள் சம்பந்தமான அவருடைய சிறப்புகளை சொல்லக்கூடிய சில குர்ஆன் வசனங்களை நாம் பார்த்து வருகிறோம். இன்றும் அதோடு தொடர்பான சில விஷயங்களை நாம் பார்ப்போம். அல் குர்ஆனிலே சூரா தௌபாவினுடைய 100வது வசனத்தில் அல்லாஹு தாலா இப்படி சொல்கிறான்: வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார். முஹாஜிர்கள் அன்சார்கள் இவர்களில் முந்திக் கொண்டவர்கள். முஹாஜிர் என்று சொன்னால் மக்காவிலிருந்து அல்லது ஏனைய பிரதங்களிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தவர்கள். தங்கள் வாழ்ந்த இருப்பிடங்களை விட்டு, தங்களுடைய ஊரை விட்டு, சொந்தங்களை விட்டு இஸ்லாத்துக்காக, இஸ்லாத்தில் வாழ என்பதற்காக மதீனாவுக்கு வந்தவர்கள். அன்சார் என்று சொன்னால் ஏற்கனவே மதீனாவிலே வாழக்கூடியவர்கள். இவ்வாறு தங்களை நோக்கி வந்தவர்களை தங்களுடைய உயிரை விட நேசித்து, தங்களுடைய உறவை விட நேசித்து அவர்களுக்கு வாழ இடம் கொடுத்த அன்சார் என்றால் உதவியாளர்கள். இவர்கள் மதீனாவாசிகள். இவர்களில் முந்திக் கொண்டவர்களையும் வல்லதீன இத்தபஹும் பிஹ்சான், யாரெல்லாம் இவர்களை நல்ல முறையில் பின்பற்றினார்களோ அவர்களையும் ரதியல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் பொருந்தி கொண்டான். வரது அன்ஹு, அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். வ அத்தலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்தஹல் அன்ஹார், அவர்களுக்காக அல்லாஹு தாலா ஆறுகள் ஓடக்கூடிய சுவனமதியை தயார் செய்திருக்கிறான். ஹாலிதீன பீஹா அபதா, அதில் அவர்கள் நீடித்து நிலைத்திருப்பார்கள். தாலிகல் ஃபௌசுல் அலீம், இதுவே மகத்தான வெற்றி என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா முஹாஜிர்களையும் பொருந்தி கொண்டதாக சொல்கிறான், அன்சார்களையும் பொருந்தி கொண்டதாக சொல்கிறான். யாரெல்லாம் நல்ல முறையில் அவர்களை பின்பற்றுகிறார்களோ, அவர் பின்பற்றினார்களோ அவர்களையும் அல்லாஹு தாலா பொருந்தி கொண்டதாக சொல்கிறான். அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைத்த சமுதாயமாக இந்த சஹாபா சமுதாயம் சுட்டிக்காட்டப்படுகிறது. அவர்களுக்கு அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை தயார் பண்ணியிருப்பதாக இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். இதே போல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்னும் ஒரு சாராரையும் அல்லாஹு தாலா இதே போன்று சிறப்பித்து சொல்கிறான். சூரா அல் ஃபத்ஹினுடைய 18-21 அவர்களை பற்றி அல்லாஹு தாலா விரிவாக சொல்கிறான். அதாவது ஹுதைபியா உடன்படிக்கைக்கு முன்னர் சஹாபாக்கள் ஒரு மரத்துக்கு கீழே இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பையத் செய்தார்கள். அந்த பையத்துக்கு பையத்து ரிதுவான் என்று சொல்லப்படும். அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டதாக அல்லாஹ் சொல்கிற காரணத்தினால் அதுக்கு பையத்து ரிதுவான் என்று சொல்லப்படும். உஸ்மான் அலி அவர்கள் மக்காவில் இருக்கக்கூடிய காவிர்களை தூதுவராக சந்திக்க சென்ற உஸ்மான் அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்கிற வதந்தி வந்தபோது உஸ்மான் அவர்கள் கொல்லப்பட்டிருந்தால் உயிருள்ள வரைக்கும் போராடுவோம் என்று இந்த சத்தியம் செய்தார்கள், பையத் செய்தார்கள். 1400 பேர் இந்த பையத்திலே பங்கு கொண்டார்கள். இவர்கள் நரகம் நுழைய மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறப்பித்து சொன்னான். அவர்களை குறித்து அல்லாஹு தஆலா சொல்கிறான், லக்கத் ரதியல்லாஹு அனில் முஃமினீன இது யுபாயூனக தஹ்த ஸஜரா. மரத்துக்கு கீழே நின்று மூமின்கள் நபியே உம்மிடத்தில் பையத் செய்த போது அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான். அலிம மாஃபி குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்பதை அல்லாஹ் அறிந்திருக்கிறான். ஃபஅன்சல சகீனத்த அலைஹிம், அல்லாஹு தாலா அவர்கள் மீது தன்னுடைய சகீனாவை இறக்கினான். வஅசாபஹும் ஃபத்ஹன் கரீபா, அவர்களுக்கு மிக விரைவிலே அல்லாஹு தாலா வெற்றியை கொடுப்பான். அதே போன்று அல்லாஹு தாலா அவர்களுக்கு நிறைய கனிமத்துக்களை கொடுப்பான் என்கிற தகவலை சூரா ஃபத்ஹுடைய 18-21 வரை உள்ள வசனங்கள் சொல்லி காட்டுகிறது. ஆக இந்த வசனம் ஆரம்பத்தில் நாம் சொன்ன தௌபாவினுடைய 100வது வசனம் முஹாஜிர்கள் அன்சார்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டதாக சொல்கிறது. இந்த வசனம் அதாவது ஹுதைபியா உடன்படிக்கைக்கு முன்னர் நடந்த அந்த பையத்து ரிதுவானிலே பங்கு கொண்ட அத்தனை பேரையும் அல்லாஹு தாலா பொருந்தி கொண்டான் என்கிறதை இந்த வசனம் சொல்கிறது. இதே போன்று அல்லாஹு தாலா சூரா தௌபாவினுடைய 117வது வசனத்திலே இவர்களோடு இணைத்து இன்னொரு செய்தியையும் சொல்கிறான். லக்கது தாபல்லாஹு அலன் நபி, அல்லாஹு தாலா நபியையும் பொறுத்து கொண்டான், அவர்களை அல்லாஹு தாலா மன்னித்தான். வல் முஹாஜிரீன், முஹாஜிர்களையும் அல்லாஹு தாலா பொருந்தி கொண்டான். அன்சார்கள், வல் அன்சார், அன்சார்களையும் அல்லாஹு தாலா பொருந்தி கொண்டான். யாரை என்று கேட்டால் அல்லதீன இத்தபஉ ஃபீ சாஅத்தில் உஸ்ரா, கஷ்ட நேரத்தில் நபி அவர்களை பின்பற்றிய அன்சார்கள் முஹாஜிர்கள், இவர்களை அல்லாஹு தாலா பொருந்தி கொண்டதாக அல்லாஹு தாலா சொல்லி தொடர்ந்து என்ன சொல்கிறான்னு சொல்லி சொன்னால், மின்பாதி மா காத யஸீகு குலூபு ஃபரீக்கும் மின்ஹும், அவர்களில் ஒரு சாராருடைய உள்ளம் தடுமாறக்கூடிய நிலையில் இருந்தும் பிறகு அவங்க தங்களை மாற்றிக்கொண்ட அவர்கள் அல்லாஹு தாலா மன்னித்தான், அவர்களை மன்னித்தான். தும்ம தாப அலைஹிம், அவர்களை அல்லாஹ் மன்னித்தான். இன்னஹு பிஹிம் ரஊஃபுர் ரஹீம், அவர்கள் விஷயத்தில் அல்லாஹு தாலா மன்னிப்பவனாக இரக்கமுள்ளவனாக இருக்கிறான் என்கிற தகவல் சொல்லப்படுகிறது. இது எதை குறித்து பேசுகிறது என்று சொல்லி சொன்னால், தபூக் போர் என்கிற ஒரு நிகழ்ச்சி நடந்தது. கடுமையான வெப்ப காலத்தில் நடந்த ஒரு அதாவது போருக்கான முன்னேற்பாடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் கிட்டத்தட்ட 50 நாட்களுக்கு மேற்பட்ட ஒரு பயணத்தை மேற்கொண்டார்கள். 30,000 பேர் இதிலே பங்கு கொண்டார்கள். கடுமையான சூடான காலம், கடுமையான வறட்சியான நிலைமையிலே போருக்கான நிகழ்ச்சி நடந்தது. அல்லாஹு தாலா போரில் பெரிய நேரடி போர் இல்லாமலே அதில் அல்லாஹு தாலா வெற்றியை கொடுத்தார். இந்த வசனங்கள் எல்லாம் சஹாபாக்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டதாக சொல்கிறது. ரலியல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டார் என்று சொல்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வினால் பொருந்தி கொள்ளப்பட்ட சமுதாயமாக சஹாபாக்கள் எங்களுக்கு சுட்டிக்காட்டப்படுகிறார்கள். அல்லாஹ் பொருந்தி கொண்ட அந்த சஹாபா சமுதாயத்தை நாங்களும் பொருந்திக் கொள்வதுதான் எங்களுடைய ஈமானுக்கு ஏற்றது. அல்லாஹ்வால பொருந்தி கொள்ளப்பட்ட அந்த சஹாபா சமுதாயத்தை நாம் பொருந்தி கொள்ள மாட்டேன், அதில் எனக்கு இவரை பிடிக்காது அல்லது அவரை பிடிக்காது, ஏன்னா அவங்க எல்லாம் சரியான வழியில் இருக்கல, அவங்க தவறான வழியில் இருந்தாங்க, அறிவில்லாமல் இருந்தாங்க, குர்ஆனை விளங்காமல் இருந்தாங்க, ஹதீஸை விளங்காமல் இருந்தாங்க என்று இன்றைக்கு வந்து ஏதோ சில விஷயங்களை படித்து கொண்டு உளறுவது என்கிறது எவ்வளவு அறிவீனமானது, எவ்வளவு ஆபத்தானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வால் பொருந்தி கொள்ளப்பட்ட அந்த சஹாபா சமுதாயத்தை நாமும் பொருந்தி கொண்டு எங்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இதோடு தொடர்பட்ட விடயங்களை நோக்குவோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.